Welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஜூடோவும் ஜூனியும் நான் ஏன் கட்டி போட்டு வளர்க்குறேன்னு. ஜூனி வாங்கின்னு வந்த மூணாவது நாளே எஸ்கேப் ஆயிட்டாங்க, தொலைஞ்சிட்டாங்க. அவளை நான் எப்படி தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பெர்ஷன் கேட்டை ஏன் வீட்டை விட்டு வெளியே போனால் ரிட்டன் வர தெரியலன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நார்மல் கேட்டுனா எங்கே இட்டுன்னு போய் விட்டாலும் ஸ்மெல்லோட அந்த ஸ்மெல் பவர் இருக்கும், வந்துடும். அப்போ பெர்ஷன் கேட்டுக்கு ஸ்மெல் பவர் இல்லையா அப்படின்னா இல்லை, அவங்களுக்கும் இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா அவங்க கொஞ்சம் பயந்த சுபாவம், சீக்கிரமாக யாரையும் அட்டாக் பண்ண மாட்டாங்க. நம்ம நார்மல் கேட்டை விட இவங்க அட்டாக் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலே புது ஆளுங்க வராங்கன்னா நம்மக்கிட்ட பழகிட்டாங்க, நம்மக்கிட்ட நார்மலாக இருப்பாங்க. புதுசாக ஒரு யாருன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டே வராங்கன்னா அவங்கள பார்த்து பயந்துன்னு போய் எங்கன்னா ஒளிஞ்சுப்பாங்க இல்லையா? அந்த ஒரு பயந்த சுபாவம் தாங்க அவங்க. இப்போ ஏதோ ஒரு ஆர்வக்கோளாறுல வெளியே போயிடுவாங்க. புது ஆளை பார்த்தோ இல்லை நாயோ இல்லை பூனையோ பார்த்து எங்கன்னா போய் ஒளிஞ்சிக்கணும்னு தான் பார்ப்பாங்களே தவிர அவங்களுக்கு ரிட்டன் வர தெரியாது. அப்படியே பயந்துனே போய் டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. அது ஒரு காரணங்க. ரெண்டாவது, நான் அன்றைக்கி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அவள் தொலைஞ்சு போனால் நான் வீட்டுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணேன், அவள் இல்லை. அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், வெளியே தான் போயிட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே வந்து அந்த டைமில் நல்லா மழை பெஞ்சி செடியெல்லாம் முளைச்சிட்டு இருந்தது. அந்த டைமில் நான் தேடுறேன், பொதார்க்குள்ளெல்லாம் போய் தேடுறேன். எல்லாம் எனக்கு ஒரு மாதிரி பார்த்தாங்க. மூணு மணி வரைக்கும் தேடுறேன். வீட்டுக்கு வரேன், திரும்பியும் வெளியே போகிறேன், திரும்பியும் வீட்டுக்கு வரேன், இப்படியே பண்ணின்னு இருந்தேன். எனக்கு ஹார்ட் பீட்டெல்லாம் படப்படன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான்டா, இதுக்கப்புறம் அவள் கிடைக்க மாட்டான்ட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் எப்படி அவளை கண்டுபிடிச்சேன்னா, இதோ இந்த வால் வந்து தேடி தேடி கிடைக்கவே இல்லைங்க. இந்த வால் இந்த வாலுக்கு இப்போ மூணு வயசு ஆயிடுச்சு. அப்போ வந்து வெறும் ரெண்டு மாதம் குட்டி தான், சரிங்களா? ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எப்படிடா நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு. அப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார் வேலையிலேருந்து. அப்போ வந்து அவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. தென்னை மரத்தாண்டை வந்து காக்கா கத்தினே இருந்துச்சு. உடனே என்ன பண்ணோம், அந்த அங்கே போயிட்டு கீழே போயிட்டு எதனா இருக்கா இல்லை ஒளிஞ்சு நிற்கிறாளான்னு பார்த்தோம். அங்கேயும் இல்லை. அப்புறமா என்ன பண்ணோம், அந்த இடத்துலயே நான் அந்த தென்னை மரத்தாண்டே ஒரு மூணு தடவை நடந்து வந்துட்டு இருப்பேன். ஆனால் வந்து தென்னை மரத்தை கீழே வந்து விறகு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த விறகு ரொம்ப குட்டி சந்து தாங்க. அந்த சந்துக்குள்ளே போய் நுழைஞ்சிட்டு இருந்தா. அப்புறமா வந்து என்ன ஆச்சு, கண்டுபிடிச்சிட்டோம், வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். ரொம்ப பயந்து போயிட்டு இருந்தா. உடம்பெல்லாம் அப்படியே ஒரு ஈரமாக இருந்துச்சு. வந்த உடனே அவளை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், தண்ணி கொடுத்தோம். குடிச்சா. குடிச்சிட்ட பிறகு ஃபுட்டு வச்சோம், சாப்பிட்டா. அப்புறமா கொஞ்சம் நார்மல் ஆயிட்டா. நான் எதுக்கு இது உங்களுக்கு சொல்கிறேன்னா, சப்போஸ் ஏதாவது நீங்கள் கேட் வாங்குற மாதிரி, பெர்ஷியன் கேட் வாங்குற மாதிரி இருந்தால் உங்கள் வீடு சேஃப்டியாக இருக்குது, காம்பவுண்ட் சுவர் ஹைட்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து உள்ளேயே விட்டு வளர்க்கலாம். சப்போஸ் காம்பவுண்ட் சுவர் ரொம்ப சின்னதாக இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி லென்த் கயிறில் கட்டுங்க. ஏன்னா ரூம்குள்ளேயே இருக்கிறது வந்து அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால தான் கொஞ்ச நேரம் வெளியே விட்டோன்னா அவங்க இன்னும் ஜாஸ்தியாக விளையாடுவாங்க.
அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொன்று ஒரு ஐடியாவும் இருக்குது. இப்போ அவங்க பேர் நம்ம வைப்போம் இல்லையா, அந்த பேரை சொல்லிக்கிட்டு அவங்களுடைய ஃபுட் கவர் இருக்குன்னா, இப்போது நான் வாங்கி கொடுக்குறது வந்து மியோ ஃபுட்டு தான், ட்ரை ஃபுட்டு. அந்த கவரை வச்சு ஷேக் பண்ணிக்கிட்டே தான் கூப்பிடுவேன். அப்போ வந்து உடையாந்துருவாங்க எங்கே இருந்தாலும். இப்போ வந்து திடீர்னு ஒரு Parsian cat வந்து நீங்கள் வாங்கின்னு வந்து தொலைஞ்சிடுச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் பதட்டம் படாதீங்க. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கள். பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா நம்ம பீரோ திறந்து மூடுறப்போ அந்த டைமில் வந்து பீரோக்குள்ளே போயிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியே போகும்போது இந்த மாதிரி ஃபுட் கவரை ஷேக் பண்ணிக்கிட்டே அவங்க பேரை சொல்கிறப்போ அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். ரெண்டாவது நம்மளுக்கு உரிமையானவங்க நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்துடுவாங்க. இப்போ வந்து இப்போ தொலைஞ்சு போயிட்டாங்கன்னா அதை வந்து இன்றைக்கே தேடுறது தான் பெஸ்ட்டு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நம்ம தேடினாலும், ஏன்னா அவங்க வந்து பயந்துக்குனே போய் எங்கன்னா ஒளிஞ்சுப்பாங்க. ரெண்டாவது அவங்க டா வேற நாய்க்கிட்டேயோ இல்லை மற்ற பூனைக்கிட்டேயோ மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃபே போயிடும். வேறு யாராவது தூக்கின்னு போய் வளர்த்தாலும் அவங்களுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும், என்ன ஃபாலோ பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியாது. அதனாலேயும் அவங்க லைஃப் போகிற வாய்ப்பு இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு தான் இந்த நான் இது பண்ணுறேன். உங்கள் வந்து Parsian cat வளர்க்குறவங்க இந்த விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று ஒரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்லணும். இப்போ அவங்க தொலைஞ்சு போயிட்டதை காட்டிலும் அவங்க வீட்டுக்குள்ளே நம்ம கூட சீக்கிரமாக லிங்க் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்க நல்லா தூங்கணுங்க. அவங்கள தூங்குறப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க விளையாடுற டைமில் நம்ம விளையாடலாம். அவங்க தூங்குற டைமில் அவங்கள விளையாட வைக்கிறது, அவங்கள நோண்டுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அந்த ஒரு காரணத்தினால கூட இந்த வீட்டில் என்னடா ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கூட ஓடி போயிடுவாங்க. அவங்க நம்மக்கிட்ட அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி அந்த லிக்விட் ஃபார்மில் வருது பார்த்தீங்களா, அந்த டியூப் மாதிரி, அதை கொடுத்து அவங்க வாங்கின்னு வந்த உடனே அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப கனெக்ட் ஆனோம்னா அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க. நம்ம வீடு அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மோஸ்ட்லி அவங்க வெளியே போக மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு நம்ம இப்படி இருக்கிறது பெஸ்ட்டாக எனக்கு தோணுது. இப்போ தான் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்திருக்கு, உங்களுக்கும் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை இனிமேல் நம்ம வந்து டேக் கேர் பண்ணிக்கலாம். சப்போஸ் அவங்க வெளியே போவா போனாலும் அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜூனியும் ஜூடோ ஜூடோவும் வந்து அடுத்தடுத்த என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜூடோக்கும் ஜூனிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னம்மா சப்போர்ட் பண்ண சொல்லலாமா? அப்புறமா அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.